தேவன் நமக்கு தந்திருக்கிற இந்த விலை மதிக்க முடியாத நேரத்தை எண்ணி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த வாரத்தின் இறுதி நாளிலே நாம் வந்திருக்கிறோம். தெய்வீக கிருபை நம்மை ஆளும்படியாக்க நாம் விட்டுக் கொடுப்போம். கர்த்தர் நல்லவர். வாழ்வின் சூழ்நிலைகளை மாற்றி அமைக்கின்ற வேத வாக்கியங்கள் ஒவ்வொரு நாளும் நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை 1 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். சாமுவேல் சர்வாங்க தகன பலியை செலுத்துகையில் பெலிஸ்தர் இஸ்ரவேலின் மேல் யுத்தம் பண்ண நெருங்கினார்கள். கர்த்தர் மகா பெரிய இடிமுழக்கங்களை பெலிஸ்தர்கள் மேல் அந்நாளிலே முழங்க பண்ணி அவர்களை கலங்கடித்ததினால் அவர்கள் இஸ்ரவேலுக்கு முன்பாக பட்டு விழுந்தார்கள். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் அற்புதமான செயல்களை செய்கிற தேவன். தன்னுடைய எதிரிகள் மத்தியிலே வெற்றியை கொடுக்கிற ஆண்டவர். வேதம் சொல்லுகிறது ஏசாயாவில், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். இது என் ஊழியக்காரருடைய சுதந்திரம், என் பிள்ளைகளுக்கு நான் அளிக்கிற பங்கு என்று அறிவிக்கிறார். எதிரிகள், புதிய உடன்படிக்கையில் எதிரிகள் என்று ஒருவர் கிடையவே கிடையாது. ஏனென்றால் தேவன் பார்த்து கொள்ளுவார். பழைய உடன்படிக்கைனா நம்ம மோதணும், ஆண்டவரே கெஞ்சினோம், ஐயா பலி செலுத்தணும், ஐயோ ஆண்டவரே உதவிக்கு நாடி நிற்கணும். ஆனா புதிய உடன்படிக்கை என்பது தேவனுடைய கரத்துக்குள்ளே நாம் இருக்கிறோம். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். எப்படிங்க சொல்றீங்க? சில வசனம் காட்டுறாங்க. யோவான் 10ஆம் அதிகாரம் 28ல இருந்து வாசிக்கிறேன் பாருங்க. நான் அவர்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலம் கெட்டு போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்ளுவதும் இல்லை. எங்க இருக்கிறீங்க? ஆண்டவருடைய கரத்துக்குள்ள இருக்கிறீங்க. எதிரிகள் ஒண்ணுமே பண்ண முடியாது பாருங்க. அவைகள் எனக்கு தந்த என் பிதா எல்லாரிலும் பெரியவராக இருக்கிறார். அவைகளை என் பிதாவின் கையிலிருந்து பறித்து கொள்ள ஒருவனாலும் கூடாது. பிதாவாகிய தேவன் அல்லா அப்படின்னு சொல்றேன் இல்லையா? அந்த ஏகலைவன், அந்த பிரஜாபதி, தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தர், ராஜாதி ராஜா, ஆதியும் அனாதியுமற்ற அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன், அவர் கரத்துல நான் இருக்கிறேன். என்ன இந்த உலகத்துல இருக்கிறவங்க யார் யார் என்ன பண்ண முடியும்? அவைகள் எனக்கு தந்த ஒருவனும் என் பிதாவின் கையிலிருந்து பறித்து கொள்வதும் இல்லை. நாகூம் 1ஆம் அதிகாரம் கடைசி வசனம் சொல்லுகிறது, துஷ்டன் இனி உன் வழியே கடந்து வருவதில்லை. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்களோ அத்தனை பேர் வாழ்க்கையில நிறைவேறுங்க.
எதிரிகள் இன்னும் ஒரு வாழ்க்கையில இல்ல. எதிரிங்க நிறையப்பா, யாரை பார்த்தாலும் எதிரி, அப்பாவை பார்த்தாலும் எதிரி, அம்மா பார்த்தா எதிரி, சகோதரனை பார்த்தா எதிரி, யாரை பார்த்தாலும் எதிரியாவே நினைக்கிற அனுபவங்கள் உலகம். ஏன்னா உலகம் அப்படியே இருக்குதுன்னு சொல்லி நம்ம பார்த்த உடனே என்ன பண்றோம்? எதிரியாவே பார்க்க ஆரம்பிக்கிறோம். எதிரிகள் என்று ஒன்று இல்லை. நான் இருக்கிற இடம் பாதுகாப்பான இடம், தேவனுடைய கைக்குள்ள இருக்கிறேன். இந்த உணர்வு இருக்கணும். சரி, எதிராளியே இன்னும் ஒரு வச்சுக்கோங்க. யார் தாங்க எதிராளி? நான் ஒண்ணு விரும்புறேன், எனக்கு ஆப்போசிட்டா ஒண்ணு ஆகும்போது அவங்க எதிராளியா மாறுறாங்க இல்லையா? இது யார் செய்வா அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவனுக்கு எதிர்மறையான செயல்களை செய்கின்ற அழிக்கக்கூடிய ஆற்றலை, அல்லது வேதம் சொல்லுகிறது ரெண்டே ரெண்டு தான் பவர். ஒன்னு காடு, இன்னொன்னு ஆப்போசிட் பவர். என்ன அப்படின்னா, யோவான் 10ஆம் அதிகாரம் 2வது வசனம் 8வது வசனம் வாசித்து பாருங்க. 10:10 நான் சொல்றேன். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிபூர்ணப்படவும் வந்தேன். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே என்று வேறொன்று. அவன் வேலை என்னன்னா திருடுறது, கொல்றது, அழிக்கிறது. இதுதான் பிசாசனுடைய வேலை. இது யாரெல்லாம் யார் மூலியமாலாம் செய்வான். யார் இடம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு செய்யும், அவங்க மூலியமா அது நடக்கும், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. உங்களில் ஒருவன் பிசாசா இருக்கிறான்னு சொல்லி யூதாஸ் கிட்ட சொல்றாரு, யூதாஸை பார்த்து சொல்றாரு. அப்போ நாம் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமான பாத்திரங்களா இருக்கவே அழைக்கப்படும். 1 பேதுரு 3:9 சொல்லப்பட்டபடி, அவன் எனக்கு செஞ்சானே நான் அவனுக்கு செய்வேன்னா அது பிசாசு character. The change your behaviour, character எல்லாமே மாற்றப்பட தான் வேத வசனங்களை நாம் ஒவ்வொரு நாளும் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இதுல ஆண்டவர் இன்னும் அந்த எதிராளியை எப்படி நம்ம ஜெயிக்கிறதுன்னு ஒரு வழி சொல்றாரு, அதை மட்டும் நம்ம பார்க்கலாம். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 8வது 9வது வசனம் பாருங்க. தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருங்கள். ஒரு சவுண்ட் மைண்ட் நமக்கு எல்லாருக்கும் வேணும். அதை பார்த்தீங்கன்னா புது மொழிபெயர்ப்புல நீங்க அறிவு தெளிவு உள்ளவர்களாய் விழிப்பாய் இருங்கள், தெளிவுள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள். ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய, நமக்கு சொந்தக்காரர் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். அவன் வகை பார்த்துட்டே இருக்கிறான். எப்ப பேசுவாங்க, எப்ப மாட்டுவாங்க, எதுல கவுத்து போடலாம், எதுல அடிக்கலாம், திருடலாம், எதுல அழிக்கலாம்ன்ற அந்த இந்த கான்செப்ட்லயே இருப்பாங்க. ஆனா தேவன் இருக்கிறாருங்க. அவை நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று சொன்னது போல நம்ம எப்படி இருக்கணும்னா விசுவாசத்திலே உறுதியா இருந்து, ஃபெய்த் ரொம்ப முக்கியம். வசனம் நிறைய இருக்கணும். வசனம் இருந்தா தான் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா போய் சண்டை போடக்கூடாது. பிசாசு கிட்ட போய் சண்டை போட்டீங்கன்னா ஒண்ணு உருப்படாது. எதிர்த்து நில்லுங்கள். ஆப்போசிட் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே நில்லுங்க, ஒரு ஸ்டிப்பா நில்லுங்க. திமிரு புடிச்ச மாதிரி நிக்கிறான் மாதிரி அப்படின்னு ஓடணும் அவன். எதிர்த்து நில்லுங்கள்.
உலகத்தில் உள்ள உங்கள் சகோதரரிடத்திலே இப்படிப்பட்ட பாடுகள் நிறைவேறி வருகிறது என்று அறிந்திரு. இந்த வசனம் வாசிக்கும் போது அப்ப சகோதரர் கூட நமக்கு எதிராளி மாதிரி இருப்பாங்களா அப்படின்னு நான் இதை வாசித்துட்டேன். புதுமொழிபெயர்ப்புல வாசிக்கிறேன், அதுல ரொம்ப அற்புதமா இருந்தது. உங்களிடையே இருக்கிற உங்கள் சகோதரருக்குள்ளேயும் இப்படிப்பட்ட பாடுகள், இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறதுன்ற அந்த அறிவு இருக்கணும். எல்லாருக்கும் இருக்குதுங்க. அப்ப பாடு, எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. அப்ப எல்லாரும் ஜெயிக்கிறதான வழியை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான். தெளிந்த புத்தி, வேத வசனத்துல உறுதியா இருக்கிற அந்த விசுவாசத்துல உறுதியா இருக்கிற நிலை, இது இருந்தா போதுங்க, எல்லாத்தையும் ஜெயிச்சிடலாம். ஏன்னா நம்ம எங்க இருக்கிறோம்? அவர் கைக்குள்ள இருக்கிறோம். இந்த எதிரிகள் முன் ஒரு விருந்தொன்றை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறவன் பாத்திரம் நிரம்பி வழியும். இதுல சந்தேகம் இல்லை. அவர் பார்த்து பாருங்க, நீங்க சும்மா இருங்க, உங்களுக்காக யுத்தம் பண்ணுங்க. எப்படிங்க ஜெயிச்சாங்க இந்த பெலிஸ்தரை? இவங்க இடி முழக்கங்களை முழங்க பண்ணினார், அவர்கள் பட்டு விழுந்து போனாங்க. ரொம்ப அற்புதமா எழுதியிருக்கிறார், அவர்கள் பட்டு விழுந்து போனார்கள். உங்க எதிரிகள்லாம் அப்படியே மாற்றுகிற தேவன் என்பதை உணர்ந்து ஒவ்வொரு நாளும் விசுவாசத்துல உறுதியா இருப்போம். ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எதிரிகள் முன் விருந்தொன்றை ஆயத்தப்படுத்துகிறீர், என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்கின்றீர். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறைவில்லையே, குறைவில்லையே, குறைவில்லையே. ஆண்டவரை தேடுவோர்க்கு குறைவில்லையே. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. ஆமாண்டவரே, எங்களை ஒவ்வொரு நாளும் குறைவில்லாமல் எங்களை பாதுகாப்பாய், எங்களுடைய கோட்டையாக, அரணாக, உமக்குள்ளே கண்மலையாகி உமக்குள்ளே மறைவிடத்திலே எங்களை நீர் பாதுகாப்பு வைத்திருக்கிறீர். எங்களுக்கு ஒரு கூடாரம் உண்டு, ஒரு அடைக்கலம் உண்டு. நீர்தான் அப்பா, நீரே அடைக்கலமாக, ஆதரவாக, எங்களை பாதுகாவலராக, எங்கள் எதிரிகள் மத்தியிலே ஆண்டவரே யாரை எப்படி வீழ்த்த வேண்டும் என்கிற நிலை உமக்கு தெரியும். நீர் பார்த்து கொள்ளும் ஐயா. நாங்கள் அல்ல, நாங்கள் போராட அல்ல, நாங்கள் ஆண்டவரே எதிர்த்து நின்று வேத வசனத்தை பிடித்து எதிர்த்து நிற்க மட்டும் எங்களுக்கு திராணியை அதிகப்படுத்தும். இன்னும் கற்றுத்தாரும், இன்னும் கற்றுக்கொள்ள உதவி செய்யும், இன்னும் ஜெயிக்கக்கூடிய கிருபைகளை நீரே எங்களுக்கு வல்லமையும் சத்துவங்களையும் அளிக்கிறவர். எல்லா சர்வாயுத வர்க்கங்களையும் ஆண்டவர் அணிந்து கொண்டு நில்லுங்கள் என்று சொன்னீரே. நாங்கள் விசுவாசம் ஆண்டவரே, ரட்சிப்பு ஆயத்தம் என்னும் பாதரட்சை, இப்படி ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் எங்களுடைய இடுப்புகளிலே உம்முடைய வேதவசனமாகிய கட்டை நாங்கள் கட்டினவர்களாக, கைகளிலே பிடித்தவர்களாக ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நிற்கத்தக்கதான கிருபைகளை நீரே எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. இம்மட்டும் பாதுகாப்பாய் நடத்தி வந்திருக்கிறீங்க. எதிரிகள் என்ற ஒன்று எங்களுக்கு கிடையாது என்கிற அந்த மனதை எங்களுக்குள்ளே உருவாக்கும், அதிகப்படுத்தும். தொடர்ந்து நீர் ஆளுகை செய்யுங்க, நீர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. நீங்க உம்முடைய கரத்துக்குள்ளே இருக்கிறோம் என்கிற உணர்வோடு கூட இந்த நாளை கடந்து சென்ற ஒவ்வொரு நாளும் அப்படிப்பட்ட உணர்விலே வாழ நீரே கிருபை பாராட்டுங்க. ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்திருக்கிறோம். எங்கள் ஜெபங்களை கேட்டு நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து வார்த்தைகளை பிடியுங்கள், வாழ்விலே மாற்றங்களை காணுங்கள். Bless you all. Have a great day. Thank you. Bye.